சங்கீதம் 91:1. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்முடைய மறைவிலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, ஐயா நீர் உம்முடைய நிழலிலே ஐயா நீர் வைத்து காக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, பல்வேறு நெருக்கடிகளுக்குள்ளே அகப்பட்டு ஆண்டவரை வேதனைகளோடு வாழ்கின்ற பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு ஓடி வரட்டும் ஆண்டவரே. ஐயா, உம்மை தேடினால் கண்டடைவார்கள் என்று எழுதப்பட்டபடி உம்மை கண்டடைய உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய நிழலிலே உண்டாகிற ஆறுதலை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இன்றைக்கு நீர் அவர்களுக்கு அற்புதம் செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.